Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்த்துக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சு அந்த பொட்டுக்கடலை மாவை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. பொட்டுக்கடலை ஒரு கப்னா அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை இல்லாட்டி வெல்லத்தை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக உடச்சிட்டு வந்து சேர்த்துக்குங்க. அதை வந்து உடச்சிட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து இதுமாரி சின்ன சின்ன பீஸாக கீறிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் வந்து கரெக்டாக தெரியறதுக்காக கொஞ்சமாக தூளுப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. வீட்டில் வறுத்த வேர்க்கடலை இருந்தால் வறுத்த வேர்க்கடலை ஒரு கப் அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிட்டு அந்த வேர்க்கடலை பவுடர் கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா இதுமாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்து கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேணும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த கொழுக்கட்டையில் இந்த பூரணம் பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வச்சோம்னா குழந்தைங்க வந்து சாப்பிடும்போது அப்படியே உதிர்ந்து வந்து கீழே கொட்டும். அதனால் கொஞ்சமாக சூடான தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்னா அந்த பூரணம் வந்து நல்லா சாஃப்டாக, அதாவது உதிர்ந்து கீழே வந்து கொட்டாமல் இருக்குங்க, வேஸ்ட்டும் ஆகாது. இப்போ அந்த பூரணம் பிசையறதுக்கு சுட தண்ணிக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஒரு அரை கப் அளவுக்கு நெய் சூடு பண்ணி நெய் ஊற்றி கூட அந்த பூரணம் வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்பலாட்டி நல்லா சூடான பால் வந்து நல்லா காய்ச்சின பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த அளவுக்கு பூரணத்தை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பூரணம் வந்து அப்படியே வச்சோன்னா காஞ்சி போயிடும். அதனால் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ இன்னொரு பவுலில் சின்ன கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தூளுப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. தூளுப்பு சேர்க்கறதுனால அந்த மேல் மாவு வந்து சப்புன்னு இருக்காது. அதனால் தூளுப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா அந்த மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மைதா மாவு சேர்க்கறதுனால புதுசாக கொழுக்கட்டை செய்கிறவங்க கூட கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் அதை உடஞ்சி போயிரும் பாருங்க. அந்த பூரணம் எல்லாமே வெளியே நல்லா ஊற்றிட்டு அந்த மாதிரி வந்துடும். அது மாதிரி வரக்கூடாதுன்னா கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துட்டு பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட உடஞ்சி போகாமல் அந்த கொழுக்கட்டை வந்து சூப்பராக வந்து கிடைக்குங்க. இப்போ இந்த மாவெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு ஸ்பூனில் வந்து மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கையில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்குங்க. அதிகமாக ஊற்றினா ரொம்ப மாவு வந்து தள தளன்னு போயிடும். அப்புறம் அந்த பூரணம் எல்லாமே வந்து வெளியே வந்துருங்க. இப்போ இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண கொழுக்கட்டை மாவாக இருந்தால் கொஞ்சம் அதிக அளவில் தண்ணி வந்து பிடிக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு அரிசியும் பார்த்திங்கன்னா வேறு வேறு பிராண்டாக இருக்கும். அந்த தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியாதுங்க. ஒரு சில மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து பிடிச்சுன்னா ஒரு சில மாவுக்கு ஒரு கப் அப்படி ரெண்டு கப் அளவு கூட அந்த தண்ணி வந்து ஊற்றி பிசையிற மாதிரி இருக்குங்க.
அதுக்கேற்ற மாதிரி அந்த சூடான தண்ணி ஊற்றி நல்லா மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடைகளில் வாங்கக்கூடிய அந்த இடியாப்பம் முறுக்கு கொழுக்கட்டை மாவு வந்து இருக்குது பாருங்க, அந்த மாவு தாங்க சேர்த்துருக்கேன் ரெண்டு கப் அளவுக்கு. இப்போ அந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு இந்த மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாவு வந்து ஊற வைக்கலாம் தேவையில்லை, உடனே வந்து கொழுக்கட்டை வந்து செஞ்சிடலாங்க. இப்போ ஒரு பிளாஸ்டிக் கவர் அப்படி இல்லாட்டி வாழையில இருந்தால் நல்லா கொஞ்சம் சின்ன பீஸாக வந்து அந்த வாழையிலேயே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அந்த கொழுக்கட்டை மேல் மாவு இருக்குது பாருங்க, அதில் கொஞ்சம் மீடியம் சைஸ் அளவுக்கு உருண்டையாக வந்து எடுத்துகிட்டு அந்த கவர்லேயே வச்சுட்டு சின்னதாக பிளேட்டு அப்படி இல்லாட்டி டிஃபன் பாக்ஸ் வந்து இருக்கும் பாருங்கள், அதில் நல்லா அந்த மாவை வந்து தட்டிட்டு பூர்ணத்தை வந்து நல்லா சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா பால் மாதிரி கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணுறேன். நம்ம கையில் கூட நல்லா ஃப்ளாட்டாக தட்டிட்டு கொஞ்சமாக பூர்ணம் வச்சு நல்லா ரவுண்டாக பால் மாதிரி வந்து பிடிச்சிக்கலாம். எப்போதுமே கொழுக்கட்டை வந்து செய்யும்போது அந்த மேல் மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாக வந்து செஞ்சோம்னா அந்த பூர்ணம் எல்லாமே நல்லா வெளியே வந்துடும். அதனால் கரெக்டான பக்குவத்தில் வச்சு நல்லா ஃப்ளாட்டாக வந்து தட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சேஃபில் அந்த கொழுக்கட்டை செய்யும்போது அந்த பூரணத்தை நல்லா சிலிண்டர் சேஃபில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா சென்டராக வந்து அந்த கவரை நல்லா மடிச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணுங்க. சைடில் இருக்க அந்த பீஸ்லாம் அந்த கட்டை விரலால் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து மூணாவதாக பார்த்திங்கன்னா அந்த பூண்டு கொழுக்கட்டை வந்து கையிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னா கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா கையிலே ஃப்ளாட்டாக வந்து தட்டிட்டு அதுக்கப்புறம் ரவுண்டாக அந்த பூரணத்தை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த க எல்லா விரலையும் அஞ்சு விரலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி மேலே லேசாக கூம்பு மாதிரி வந்து ரெடி பண்ணோம்னா பூண்டு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ மூணு சேஃபில் இந்த கொழுக்கட்டை மாவு எல்லாமே பார்த்திங்கன்னா இதுமாதிரி ரெடி பண்ணி ஒரு பிளேட்லேயே எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இந்த கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்தமாதிரி ஒரு பிளேட்டில் நெய் நல்லா தடவிட்டு அந்த பிளேட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் துணி போட்டு அது மாதிரி கூட வந்து வேக வைக்கலாம். அப்படி இல்லாட்டி வாழையில வச்சு அது மாதிரி கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி பிளேட்டில் நெய் தடவிட்டு அப்படியே அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண அந்த கொழுக்கட்டை மாவு எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாவு வந்து பிசையும் போது நல்லா சூடான தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சோம். இருந்தாலும் இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க வந்து சாப்பிடும்போது அந்த வயிறு வலி பிரச்சனை வந்து இருக்காது. அந்த கொழுக்கட்டை ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கையில் வந்து அந்த கொழுக்கட்டை தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கூட மாவு வந்து ஒட்டவே கூடாதுங்க. நம்ம ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக வச்சோம்னா அந்த மேல் மாவு மட்டும் நல்லா வெந்திருக்கும். ஆனால் உள்ள கொழுக்கட்டை வந்து சாப்பிடும்போது மாவு வந்து அப்படியே இருக்கும். அதனால் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கொழுக்கட்டை எல்லாமே நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கொழுக்கட்டையை நான் பிச்சும் காமிக்கிறேன், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உள்ள பூர்ணம் எல்லாமே நல்லா ஜூஸியாக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்தமாதிரி நல்லா டேஸ்டியான சாஃப்டான கொழுக்கட்டை ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று நம்ம சேனலில் நல்லா சாஃப்டான ஜூஸியான பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இந்த டேஸ்டியான கொழுக்கட்டை ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much.